om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் காரணம் இல்லாமலா இருக்கும்? கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் இப்போது உன் வாழ்வில் உனக்காக கொடுப்பதற்காக இந்த முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நான் உனக்கு கொடுக்கப் போகும் வாய்ப்புகளை அழகாய் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எல்லாமே முடிந்து போய்விடுமோ என நீ சோர்வடையும் போது உனக்காக ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் இருப்பதை நீ மறந்து விடாதே என் செல்வமே. தைரியமாய் முன்னேறி மேலே வா. இங்கு பிரச்சனைகளும் சவால்களும் கஷ்டங்களும் கவலைகளும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கதான் செய்கிறது. ஆனால் இது அத்தனையையும் மறந்து கடந்து வர நீ தயாராக இருந்தால்தானே என்னால் உனக்கு உதவி செய்ய முடியும். இருக்கும் பிரச்சனைகளையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் என்னால் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும்? எதை பற்றியும் கவலைப்படாமல் இனிமேல் நடப்பது நன்மையாக இருக்கும் என அத்தனையையும் சமாளித்து மேலே ஏறி வரப்பழகு. உனக்கு ஏற்றாற் போல நல்லதாய் பேசி, உனக்கு சாதகமாய் பேசி, உனக்கு பிடித்த விஷயங்களையெல்லாம் செய்யக்கூடியது போல ஒரு சில மனிதர்கள் உன் அருகில் வந்து உன்னுடைய ஆதரவை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான காரியம் உன் மூலமாக நடக்கவிருப்பதால் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் தேவையை உன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கும் ஆட்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளேன் செல்வமே. இத்தனை நாளாய் நீ வாழ்ந்த இந்த தோல்வியான வாழ்க்கையை நினைத்து மன தைரியத்தை மட்டும் விட்டுவிடாதே. நிச்சயமாய் ஏதாவது ஒரு வகையில் உன் அப்பன் முருகன் உன்னை காப்பாற்றுவேன். உடலில் உயிர் இருக்கும் வரைக்கும் நீ சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்களை என்னால் உருவாக்க முடியும் என் செல்வமே. நம்பிக்கையோடு எழுந்து வா. பணத்தை வைத்து உன்னை மதிக்காமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் பாடத்தை புகட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிரந்தரமில்லாத இந்த வாழ்க்கையில் எது எப்போது எந்த நொடியில் வேண்டுமானாலும் மாறும் என்பதை நான் அவர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. ஏமாற்றமடைந்த உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நானே உருவாக்கி தருவேன். இத்தனை நாட்களாக நல்லது நடக்க வேண்டும், என் பிரச்சனைகள் தீர வேண்டும், என் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என முயற்சி செய்த உனக்கு நல்ல முடிவையும் முன்னேற்றத்தையும் தருவதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் மீது நம்பிக்கை கொண்டு காத்திருந்த உனக்கு இந்த அற்புதமான செவ்வாய் நாளிலேயே நல்வழியை காட்டதான் போகிறேன். இன்று இரவே அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடித்துவிட்டு அத்தனை இன்பங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன் என் செல்வமே.
எனக்கும் காலம் வரும் நேரம் வரும் என பொறுமையாய் காத்திருந்த உன் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டியாக நானே மாறிவிட்டேன். இனிமேல் உன் நிலையானது மிகவும் அற்புதமானதாக இருக்கத்தான் போகிறது. மற்றவர்கள் மூலமாக உனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதை பெரிதாய் எடுத்துக்கொள்ள வேண்டாம். பிறரினால் ஏற்படும் அவமானங்களை நீ எதிர்கொண்டு ஏற்றத்தை பெறுவதற்கான வழிகளை நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. இனிமேலும் நீ எதை நினைத்தும் வருந்தாதே. கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் படகு போல இப்போது உன் வாழ்க்கை தத்தளிப்பதை நான் பார்த்து விட்டேன். துயரத்திற்கு இடையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன்னை காப்பாற்ற உன் அப்பன் முருகன் நானே வந்துவிட்டேன் தானே. இனி உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காற்றோடு காற்றாய் பறந்து போகப் போகிறது. என்னை வணங்கிய உன் வாழ்க்கையில் எல்லா உற்சாகத்தையும் நானே கொண்டு வந்து தருவேன். உனக்கென பல நல்ல மாற்றங்களை உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. காலங்கள் பல கடந்தாலும் கால்கள் தடுமாறினாலுமே கூட தடுமாறாத வாழ்க்கையை உனக்கு தர நான் தயாராகிவிட்டேன். சூறாவளியாய் வந்த புயலான செயலினால் உன் வாழ்க்கை ஸ்தம்பித்து போய்விடுமோ என கலங்கவும் வேண்டாம், கவலை கொள்ளவும் வேண்டாம். இப்போது நீ அனுபவிக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாததைப் போல நான் செய்து காட்டுகிறேன். ஆம் என் செல்வமே, எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் இருக்கும் எல்லா தீமைகளும் உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்வேன். இனி உனக்கு நடப்பதெல்லாம் அற்புதமாய் இருக்கப் போகிறது. கசங்கிய காகிதம் போல உன் மனதை கசக்கி பிழியும் எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து உனக்கு மனதில் சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுக்கத்தான் போகிறேன். காலமும் நேரமும் இப்போது உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கப் போகிறது. நல்லதே நடக்கும் என நீ நம்பினால் மட்டும் போதும். அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் கூட மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் என் செல்வமே. இதுநாள் வரையிலும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த உன் வாழ்வில் இனி எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும் என நம்பி காத்திருக்கும் உன்னை உன் அப்பன் முருகன் ஒருபோதும் ஏமாற்றவே மாட்டேன் என் செல்வமே. நீ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலத்தையும் பலவீனத்தையும் உன் வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்களையும் இனிமேல் யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தையும் சக்தியையும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கொடுக்கிறேன். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மட்டும் உனக்குள் இருந்தால் போதும் என் செல்வமே. உன் விருப்பங்களை எல்லாம் நீ எதிர்பார்த்தது போல நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். எந்த காலத்திலும் நீ பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் சரியாக நடக்கவில்லை என நீ வருத்தப்பட்டு கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு புலம்பி வெறுப்பு எனும் நெருப்பை யார் மீதும் உமிழ்ந்து விடக்கூடாது. எப்போதுமே அறிவு என்கிற கண் உன் முதுகு பக்கமும் இருக்கும்படி பார்த்துக்கொள். ஏனெனில் இந்த மாயையான உலகத்தில் யார் எப்பொழுது யாரை எப்படி ஏமாற்றுவார்கள் என சொல்லவே முடியாதல்லவா?
நீ உன்னுடைய கண்களை உன் முன்பக்கமும் பின்பக்கமும் வைத்துக்கொண்டு உற்சாகமாக விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் உன்னை பின்தொடர்ந்து வரும் துரோகிகளையும் நீ புரிந்து கொள்ள முடியும். நீ அறியாமலேயே உன்னை சதி செய்து சாய்க்கலாம் என நினைத்து கொண்டிருக்கும் எதிரிகளிடமிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எந்த வடிவத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீரை போல எல்லா சூழ்நிலைகளிலும் நீ வாழ பழகி கொண்டால், எல்லா சூழ்நிலைகளையும் அனுசரித்து போக பழகி கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பானதாகவே மாறிவிடும். ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. இந்த உலகில் உனக்கு பிடித்த விஷயங்கள் நிறைய இருக்கலாம். அதற்காக எல்லாவற்றையும் உன் அருகிலேயே வைத்துக்கொள்ள முடியுமா என்ன? உன்னால் முடிந்ததை வாங்கி பயன்படுத்து, முடியாததை பார்க்கும் போதெல்லாம் ரசித்துக்கொள். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உன் ஆசைக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கானதை நீ நிச்சயம் பெறுவாய். நீ முயற்சி செய்து முன்னேறி செல்ல வேண்டும் என துடிக்கும் போது பல மனிதர்கள் தங்களுடைய வார்த்தைகளால் உன்னை குத்தி காட்டவும் குறை சொல்லி பேசவும் செய்யத்தான் செய்வார்கள். முடிந்தால் காதுகளை மூடிக்கொண்டு எதை பற்றியும் கவனமில்லாமல் முன்னேறி செல்வதில் மட்டும் முனைப்பாயிரு. இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ சரிந்து வீழ்ந்து போவாய் என் செல்வமே. மிக பெரிய விஷயத்திற்காக முயற்சி செய்யும் போதும், ஒரு நல்ல விஷயத்திற்கான வேலைகளை செய்ய துடிக்கும் போதும் அதை பற்றி யாரிடமும் நீ சொல்லவே கூடாது. எப்போதும் எல்லாவற்றையும் மனதில் ரகசியமாக வைத்துக்கொண்டு உன்னுடைய முழு கவனத்தையும் எண்ணத்தையும் அதன் மீது வைத்து செலுத்தி அதன் மூலமாக நீ முன்னேறப்பார். உன்னை உணராத இடங்களில் நீ ஒதுங்கி இருப்பதுதானே சிறந்தது. உனக்கு மதிப்பு கொடுக்காத, மரியாதை கொடுக்காத மனிதர்களிடம் போய் நீ ஏன் ஏங்கி தாங்கி நிற்க வேண்டும்? தானாகவே முன்வந்து உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும் நீ தேடி போனால் போதும். மற்றவர்கள் தானாகவே உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கை நிலையை நான் உயர்த்தி காட்டுவேன். உன் கையில் இருப்பது கல்லில்லை, வைரம்தான் என்பதை கூடிய விரைவில் நீ உணரப் போகிறாய்.